விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, சேலம் பக்கத்தில் ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேச்சேரி. இந்த மேச்சேரியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து 20ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 புதன்கிழமை. ஸோ இந்த புதன்கிழமை தான் இங்கே மேச்சேரியில் ஆடு சந்தை வந்து கூடுது. இப்போ காலையில் ஒரு 6 மணி இருக்கும். 6 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள விவசாயிகள் எல்லாம் அவங்களுடைய அந்த பண்ணையிலிருந்து ஆடுகள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க வியாபாரத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் வந்து வரப்போகுது. இப்போ தான் கிரவுண்டு காலியாக இருக்குது. பட் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே நிறைஞ்சிரும். இப்போ தான் ஒவ்வொரு ஆடுகள்லாம் உள்ளே வந்துகிட்டே இருக்குது கிரவுண்டுக்குள்ளே. இந்த மைதானம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆடுகளால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த கிரவுண்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிரும். இந்த விவசாயி பாருங்கள், ஒரு 5-6 ஆடு வச்சுருக்காரு. இதோட விலையை நான் விசாரித்தப்போ 6500 7000 அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ அவருக்கு கட்டுப்படி ஆச்சு அதை கொடுத்துருவாரு. அதே மாதிரி சேலம் கருப்பு குட்டி ஆடுகள் இருக்குது, விலை கேட்டிருக்கேன். இதில் வந்து 1000 ரூபாய், 2500 ரூபா குட்டியோட பிறந்த மாதத்துலேருந்து கணக்கு போட்டு கொடுக்குறாங்க. வேணுங்கிற நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் பெரிய ஆடுகள், கருப்பு ஆடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆடுகள் கிடைக்குது. குட்டி ஆடுகள் ரொம்ப பால் குடிச்சிட்டு இருக்கிற குட்டிகளும் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய், 1500, 2000 அந்த குட்டியோட வயது பொறுத்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல பெரிய ஆடுகள் இருக்குது. அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாத குட்டி. இந்த 3 மாத குட்டிலாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 15 கிலோ உள்ள ஆடுகள் இருக்குது. இந்த சேலம் மேச்சேரியில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான 2 பிரீடு வந்து அதிகமாக வந்து எப்பயுமே அங்கே வியாபாரத்துக்கு வருது. ஒன்று வந்து சேலம் கருப்பு, இன்னொன்று வந்து மேச்சேரி செம்மறி ஆடு. இந்த 2 ஆடும் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ப்ரீடு. இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள விவசாயிகள் எடுத்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது கிராஸ் பீடிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்பி வந்து இங்கே வாங்கலாம். இந்த ஆட்டு சந்தையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 2 ஆடு தான் வந்து ரொம்ப ஃபேமஸான 2 ப்ரீடு தான் வந்து இங்கே வந்து வியாபாரத்துக்கு வரும். அதிகமாக பார்த்திங்கன்னா தலைச்சேரி இருக்கும், ஆனால் அது வந்து ரேரு. பட் வந்து சேலம் கருப்பு, மேச்சேரி செம்மறி ஆடுகள் வந்து எப்பொழுதுமே நம்மகிட்ட இங்கே கிடைக்கும். இந்த சந்தையில் நிறைய இடைத்தரகர்கள் இருக்காங்க. அதாவது நம்மக்கிட்ட எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. அதே மாதிரி வியாபாரிகள்ட்ட நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு எந்த ரேட்டுக்கு நமக்கு தேவையோ அந்த ரேட்டுக்கு வந்து அவங்க பேசி வாங்கி தருவாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கமிஷன்ஸ் இருக்குது. ஸோ நேரம் பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் அதிகமாக இருப்பாங்க, இடைத்தரகர்களும் அதிகமாக இருப்பாங்க. வாங்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்திரமா வாங்கணும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்களே டைரெக்டாக பேசலாம். இல்லைன்னா இடைத்தரகர்கள் வந்து எப்பயுமே பக்கத்துலேயே தான் நிற்பாங்க, உங்களுக்கு பேசி கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேச்சேரி சந்தையை பொறுத்த வரைக்கும் இடைத்தரகர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா ஆடுகள் சந்தைகளும் இருக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. இதில் ஏன்னா 2 ப்ரீடு தான் இருக்குது, சேலம் கருப்பு, மேச்சேரி செம்மறி. இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஒன்றா கறிக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா 3 மாத குட்டிகள், சின்ன குட்டிகள்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு 3 மாதம் அவங்க வச்சு அவங்க தீவனம்லாம் போட்டு 3 மாதம் கழித்து கிட்டத்தட்ட 30 கிலோ, 35, 40 கிலோ வர வரைக்கும் அவங்க வந்து தீவனங்கள்லாம் சாப்பிட வச்சு அதுக்கப்புறமா கறிக்கோ இல்லை வளர்ப்புக்கோ அவங்க வந்து அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீட் அவங்க செலக்ட் பண்ணி பண்ணுறனால அவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்குது. இந்த ஆடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 ஆடுகள் தேவை அப்படின்னா ஒவ்வொரு வியாபாரிகள்கிட்ட இருந்து நீங்கள் 5 5 ஆடு வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆடு வச்சுருக்காரு. இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட உங்களுக்கு தேவையான ஆடுகள் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த ஆடுகள் வந்து இப்போ கெடாவாக எடுக்கிறோன்னா கெடா வந்து 5 இவர்கிட்ட எடுத்துக்கலாம். அதே போல் மற்ற வியாபாரிகள்கிட்ட போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டையும் நீங்கள் போயிட்டு ஒரு 5 ஆடு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆடு 100 ஆடு நீங்கள் வாங்குறீங்கன்னா வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைனா கூட வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே நிற்கும். நீங்கள் வியாபாரிகள்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து அந்த வண்டிகளை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த இடத்துக்கு வேணாலும் இங்கேருந்து வண்டிகள் வந்து போகுது. அந்த வியாபாரத்துக்காக பார்த்திங்கன்னா நிறைய இடைத்தரகர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பேசும் பொழுது அவங்க நிறைய விளக்கம் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வச்சுருக்காரு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 ஆடு வச்சுருக்காரு. அவருக்கு வந்து நியாயப்படும்படியான விலைகள் கிடைக்கும் பொழுது அவர் வந்து 6500, 7000. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஆடு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 10,000, 11,000க்கு அவர் விற்கிறதுக்காக நின்றுட்டுருக்காரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 25 கிலோ லேருந்து ஒரு 30 கிலோ குட்டிகள்லாம் இருக்குது. இது பாருங்கள் சேலம் கருப்பு. உங்களுக்கு வந்து இந்த சேலம் கருப்பும் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கோயிலுக்காக வாங்குவாங்க. ஏன்னா இங்கே வந்து கோயிலுக்காக வாங்கும் பொழுது பியூர், அதை ஃபுல்லாக கருப்பாக பார்ப்பாங்க, பியூர் பிளாக்கு. அதில் வந்து வெள்ளை கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாமிக்கு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சில ஐதீகங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதனால் இங்கே நிறையா பேர் வந்து கோயிலுக்கு வாங்குறதுக்கு இங்கே நேராக இங்கே வருவாங்க. அதுக்கு வந்து கரெக்டான இடம் இங்கே தான். அந்த பியூர் கருப்பு ஃபுல்லான கருப்பு ஆடுகள் எங்கேயாவது வேணும் அப்படின்னா சேலம் கருப்பு வாங்குறவங்க வந்து மேச்சேரி சந்தைக்கு வர்றது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆடுகள் வந்து கிடைக்கும். இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா இப்போ மணி ஒரு 6, 6:30 தான் இருக்கும். அதனால் கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வந்துடுவாங்க ஆடுகளெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு பண்ணையிலேருந்து. இவ பாருங்கள், இவர் சில பேர் வந்து 2 ஆடுகள் எடுத்துகிட்டு போகிறாங்க, சில பேர் 10 ஆடுகள் வச்சுருக்காங்க, 20 ஆடுகள் வச்சுருக்காங்க. நம்ம என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்று நீங்கள் பணம் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் போதும், குட்டி வாங்கிட்டு வண்டியும் இங்கேயே பேசி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வசதிகள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி இடைத்தரகர்கள்கிட்ட நீங்கள் வந்து பார்த்து கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி உங்களுக்கு ஆடு வந்து எடுக்க தெரியணும். எந்த மாதிரி ஆடு வந்து வளர்க்குறதுக்கு வந்து சிறந்த இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். சப்போஸ் தெரிலன்னா நீங்கள் யார்கிட்ட அதை கேட்டுட்டு அதுக்கு முன்னாடி இல்லை சில வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் நீங்கள் பார்த்துட்டு கூட வரலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சில லாங்குவேஜில் பேசுவாங்க. இந்த மாதிரி தமிழே தான், ஆனால் இருந்தாலும் அந்த வியாபாரிகள் பேசக்கூடிய அந்த மொழியில் பேசுவாங்க. நமக்கு சில இதெல்லாம் புரியாது. அதனால் இங்கே சில பேர் வந்து கறி கணக்கு போட்டு தருவாங்க, சில பேர் வந்து உயிரோட வந்து இங்கே கிடைக்காது. ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஆடை பார்த்து தான் வந்து அவங்க வந்து வியாபாரங்கள்லாம் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நின்றுட்டு வாங்கக்கூடியவர்கள்லாம் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இடைத்தரகர்களும் நடுவில் நிற்கிறாங்க அவங்களுக்கு பேசி வாங்கி கொடுக்குறதுக்கு. பட் ஆனால் அவர் வந்து இந்த ரேட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு உக்காந்துட்ருக்காரு. அந்த ரேட்டை கிட்டத்தட்ட ஒரு 6500லேருந்து 7000 அவர் வந்து விடாப்புடியாக வந்து உட்காந்துட்ருக்காரு. கிடைச்சதுன்னா கொடுத்துட்டு இவர் கிளம்பிடுவார். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 3 ஆடு வந்து வியாபாரம் பண்ணிட்டார். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆடுகள் தான் இருக்குது. அது கொடுத்துட்டாருன்னா இவர் கிளம்பிடுவார். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த காலையிலேருந்து தொடர்ந்து இந்த ஏரியா ஃபுல்லாக நான் சுற்றிட்டு இருந்தனால ஒரு சில பேர்த்த நான் வந்து கண்காணிச்சிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தரகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த புரோக்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தோல் மேலே நிறைய துண்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா போய் கண்டுபிடிச்சிடலாம். நிறைய யாரெல்லாம் துண்டு போட்டுட்டு உட்காந்துட்டு நம்ம வியாபாரம் நம்ம போய் நாம் பேசும் பொழுதே அவங்க நேராக வந்துடுவாங்க. வந்துட்டு நமக்காக அவங்க பேசுவாங்க. இல்லை இல்லை நானே பேசிக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா விட்டுருவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களா வந்து நம்ம கூப்பிடாதையே அவங்களா வந்து இடைத்தரகர்கள் வந்து நின்றுட்டு எனக்கு நான் உங்களை முடிச்சு தரேன், எனக்கு 100 200 கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஆட்டுக்கு கேட்டுருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்கள நீங்கள் வைத்து நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்களே நேராக உங்களுக்கு ஆடுகளை பற்றி தெரியுது அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் நீங்களே வந்து போயிட்டு அந்த வியாபாரங்கள்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ தோல் மேலே நிறையா பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும், நிறைய பேர் துண்டு போட்டுருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா தான் அவங்க தான் இடைத்தரகர்கள். ஸோ இந்த சேலம் கருப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 8,000 இந்த ரேஞ்சு தான் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா குட்டி தான் உங்களுக்கு 1000 1500 2000 ரூபாய் இந்த மாதிரி குட்டிகள் தான் கிடைக்கிது. நடுவில் குட்டிகள் இல்லை, அதிகம் இல்லை கருப்பு. ஆனால் செம்மறி ஆடுகள் வந்து நிறைய வகையான செம்மறி ஆடுகள் ஒரே மாதிரியான வயது உள்ளவைகளாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கருப்பாடு பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா தாயாடுகள், நல்லா ஷைனிங்காக உள்ளதெல்லாம் நல்லா ஒரிஜினல் ப்ரீட்ஸ். அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், அப்புறம் தருமபுரி இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள விவசாயிகள் மட்டும் வந்து வியாபாரம் பண்ணவோ இல்லை விற்கவோ வரல. அதே போல் பல அதாவது தூரத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இங்கே வராங்க. ஏன்னா சேலம் கருப்பு வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரீடுன்னு சொல்லிட்டு அதை வளர்த்தும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துலேருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து அங்கே கொடியாடுகள் இருந்தாலும் இது சேலம் கருப்பும் வந்து சில பேர் வந்து வாங்கிட்டு போய் வளர்த்துறாங்க. அதே மாதிரி கோவை, இந்த பக்கம் திருப்பூர், ஈரோடு, இந்த ஏரியாவில் உள்ள அதே மாதிரி ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, அதே போல் அரூர், இந்த திருவண்ணாமலை, இந்த ஏரியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம பேசின வரைக்கும், விசாரித்த வரைக்கும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெடியாக வண்டிகள்லாம் நிற்கிது. உங்களுக்கு தேவையான வண்டிகள் நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த டிரைவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி, எந்த ஊருக்கு வேணாலும் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. சொந்த வண்டி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் பஸ்ஸில் கூட வரலாம். ரொம்ப பக்கம்தான், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட வண்டி அப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் சேலத்துலேருந்து வெறும் ஒரு 30-35 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த மேச்சேரி. யார் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.